தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டும் பொழுது அப்படி ஒரு பெயர் சூட்டினால் அது ஒரு நாடு என்று வருகிறது, அது ஒரு பிரிவினையை உண்டு செய்யுமே அப்படி என்று சொல்லும் பொழுது அப்படியெல்லாம் கிடையாது. ஒரத்த நாடு என்று ஒரு ஊர் இருக்கிறது, அதனால் அதை நான் பிரிஞ்சா போச்சு. அதனால ஒரத்த நாடுன்னு ஒரு ஊர் இருக்கும்போது தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்கலாம்னு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வாங்கி கொடுத்தது ஒரத்த நாடு. அப்படியாப்பட்ட ஒரத்த நாடு ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு தலைவர்களை உருவாக்கி ஆட்சி அதிகாரத்தில் நிற்க வைத்திருக்கிறது. ஐயா கலைஞருக்கு பின்னால் மாமா எல்ஜி இருந்திருக்கிறார். அம்மா ஜெயலலிதாவுக்கு பின்னால் நடராஜன் ஐயா இருந்திருக்கிறார், அளவு திருநாவுக்கரசு இருந்திருக்கிறார். அதுபோல அண்ணன் ஆட்சி அரியணையில் ஏற உங்க மகன் திருமுறை நிற்கிறேன். வரலாற்றை மாற்றி காட்டுவோம். ஒண்ணுதான், தமிழ் மண்ணின் மைந்தர்களை, தமிழ் மக்களுக்காக நின்றவர்களை வரலாறு மறந்திருக்கலாம், நாம் தமிழர் கட்சி மறக்காது. அப்படி தஞ்சை மண்ணில் பிறந்து தஞ்சை மண்ணில் இறந்த எங்க ஐயா நம்மாழ்வாருக்கு ஒரு நினைவேந்தல் பொதுக்கூட்டம் எடுக்கணும். ஏன்னா இந்த மண்ணும் இந்த மக்களும் நலங்கட்டு நிற்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த 1960ல வந்த இந்த பசுமை புரட்சிங்கிற விவசாய முறைதான். அதோட நோக்கம் கார்பரேட்டு பூச்சிக்கொல்லியையும் விதைகளையும் விற்கிறது தான். எங்க தாத்தா காலத்துலலாம் வயல்ல நடவு நட்டு கருது எடுத்துட்டு அப்படியே மீனும் பிடிச்சிட்டு வந்து குழம்பு வச்சது உண்மை சத்தியம். இதுல இங்க இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். அப்படி இருந்த மண்ணு என்ன ஆச்சு? அன்னைக்கு நிலத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தது, உடல் நலம் ஆரோக்கியமா இருந்தது. இன்னைக்கு மண்ணு பூரா விஷமாச்சு. எங்க அண்ணன் எப்பயும் சொல்றது மாதிரி தாயின் பால் கூட விஷமாயி போச்சு. இதை மாத்தணும். அப்படி மாத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு நான் யோசிக்கும் போதுதான் அண்ணன்கிட்ட போய் சொன்ன, அண்ணன் இது மாதிரி ஒரு நிகழ்வு எடுக்கணும்னா அப்படின்னு நானும் ஐயா ஏங்கல்ஸும் அண்ணன் அன்பழகன் மருத்துவரும் இணைந்து போய் கேட்டோம். அதை நம்ம உடனடியாக செய்யணும் தம்பி, நீ உடனே ஏற்பாடு பண்ணணும்னு அண்ணன் சொன்னாங்க. அதன் தொடர்ச்சி தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு என் தம்பிகள், இந்த ஒரத்த நாட்டு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒவ்வொருத்தரும் நான் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, மாவட்ட செயலாளர்லேருந்து மாவட்ட பாசறை பொறுப்பாளர்கள்லேருந்து அத்தனை பேரும் உயிருக்கு உயிரா தீவிரமா இந்த வேலையை செஞ்சு இவ்வளவு பெரிய வெற்றியை கொண்டு வந்திருக்கிறாங்க. என் உடன் இருந்த அத்தனை நாம் தமிழர் தம்பிகளுக்கும் நன்றி. அதே மாதிரி சோழமண்டலம் முழுமைக்கும் இருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள், அந்த சோழமண்டலத்து தம்பிகள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி. இந்த ஒரத்தநாடு இவ்வளவு பெரிய மக்களை பார்க்கறதுக்கு பெரு உதவியாக இருந்த காவல்துறைக்கு என்னோட ரொம்ப நன்றி. நாம் தமிழர் கட்சி எப்பயுமே எவ்வளவு பெரிய நெருக்கடியையும் அது சந்திக்கும். ஏன்னா அது காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம். யுத்த களத்துல விஷக்குப்பிய கட்டிக்கிட்டு கொல்லுனா கொல்லும், சாகுனா சாகும். அப்படியாப்பட்ட தலைமுறையில வந்த தம்பிகள் நாங்க. ஏதோ சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்துட்டான், அரட்டி மிரட்டி உருட்டி பார்த்தா ஓடி போயிடுவான் அப்படின்னு ஒரு நாள் நினைக்காதீங்க. ஏன்னா நான் சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்தவன் கிடையாது, அரசியல்ல இருந்து சினிமாவுக்கு போனவன். எங்க அண்ணன் தம்பின்னு படம் எடுத்தாலும் அது அரசியல் தான், தம்பின்னு படம் எடுத்தாலும் அது எங்க அண்ணன் டைரக்டரா இருந்தாலும் அரசியல்வாதி, அரசியல் இருந்தாலும் தமிழருக்கா நிக்கிற ஒரு தலைவன். அது மாதிரிதான் திருமுருகன் படம் எடுத்தாலும் அரசியல் தான். அதே போல அரசியல்னாலும் தமிழருக்கா நிக்கிற ஒரு தம்பி தான். எங்களோட வரலாற்று மிக முக்கியமான ஒரு செயல்பாட்டை 26ல தூங்கும். அது ஒரத்தநாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுமைக்கும். அதனால 2009 யுத்த காலத்துல போஸ்டர் அடிச்சு ஒட்டி 36 இடத்துல இங்க கருப்பு கொடி ஏத்துனவன் திருமுருகன். இலங்கை தூதரகத்துல அந்த இலங்கை தூதரத்துக்கு முன்னாடி கொடுமை ராஜபக்ச கொடும்பாவை எரிச்சு அப்படி போராடின ஒரு போராளி, ஒரு சின்ன பையன் சினிமாக்காரன் நினைச்சு இந்த இடையூறு செய்யறதெல்லாம் இத்தோட நிறுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாம் தமிழர் 26இல் வென்றே தீர்வோம். நன்றி, வணக்கம்.
என்னை பெற்றவளோ 10 மாதம், இன்று வரை என்னை காப்பவளோ தாங்கி நிற்பவளோ என் பூமி தாய். இந்த பூமி தாய்க்கு ஒரு பங்கமும் வராது.
இறுதி வரை வேளாண்மை செய்திட எனக்கு வழிகாட்டிய நம்மாழ்வார் ஐயாவை வணங்கி,
அதான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
கம்பி கட்ட சென்றவனை கழனி திருத்த வாடா என்றார். வந்தேன், கழனி திருத்தினேன், நஞ்சில்லா மரபு விதைகளை மீட்டேன், மீட்டு கொண்டே இருப்பேன்.
வச்சிட்டேன்.
இந்த பூமி தாய்க்கு என்னால் முடிந்த எந்த தீங்கும் நிகழாமல் காப்பேன்.
அவன் அவனோடது தான் கனெக்ட் ஆயிருக்கு.
தீங்கு ஏற்படுத்துகிறவனை எதிரியாய் எண்ணி வார்த்தைகளால் சுட்டரிப்பேன்.
ஆமாம். ம்.
திராவிடம் விவசாயிகளை சொல்லி சொல்லி பல கோடி ரூபாயை விவசாயிகளுக்காக ஒதுக்கி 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 இந்த ஆளுகிற அரசு
நீ மோனோவேல ஆஃப் பண்ண சொல்கிறேன், இரு. என் இதெல்லாம் மோனோவேலுக்குள்ளே தான் ஆஃப் பண்ணிட்டேன்.
தின்று கொண்டே இருக்கிறது.
என்ன பண்ணுறேன், இதில் மோனோவேலோட
விதைக்கு மானியம், இழப்பீடு இதெல்லாம் 2020ஓடு முடிய போகிறது.
சொன்ன மாதிரி தான் பண்ணேன்.
நாம் செய்ய வேண்டியது நம் படையை பெருக்கி நாம் தமிழர் அரசை நிறுவி நமக்கான சட்டத்தை, நமக்கான வேளாண்மையை நாமே எழுதி கொள்ள வேண்டுமென்றால் அண்ணன் அவர்களை நாம்
சொன்ன மாதிரி தான் பண்ணேன் இப்போ. ஆ, சொல்லுங்க.
முதல்வராக்க ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும்.
என் இதை நான் ஆன் பண்ணி இருக்கேன்.
குறிப்பாக
எல்லாமே 8லயே கனெக்ட் ஆகி நிற்கிது.
ஒவ்வொரு தம்பி தங்கைகளும், ஐயா இறுதியாக நான் சிங்கப்பூரில் இருந்து ஐயா கிட்ட இறுதியாக பேச வாய்ப்பு கிடைத்த பொழுது ஐயா சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா நமது பின்னாடி வந்து வெறும் முதியவர்களாக திரிகிறார்களே, 1000 இளைஞர்களை நாம் உருவாக்கிவிட்டால் இந்த வேளாண்மையோட வளர்ச்சியை எந்த பன்னாட்டு நிறுவனங்களாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று சொன்னார்.
ஆ.
அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு 1000 விவசாயி, அதுவும் இளம் விவசாயிகளை உருவாக்குவதே வாழ்நாள் லட்சியமாக வாழ்வேன். இந்த பூமி தாயை காப்பதே முதன்மையாக கொள்கையேற்று சத்தியம் செய்து உறுதியேற்று மண்ணுக்கு பங்கம் வரும்போதெல்லாம் இந்த மண்ணை காக்க அண்ணனோடு நின்று போராடுவேன் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன்.
அது வச்சுட்டேன். எல்லாமே வச்சுட்டேன்.
நன்றி, வணக்கம். நாம் தமிழர் புரட்சி எப்போதும் வெல்லும்.